மதுரையில் எங்கே நீ? செல்லூர் தானே? இல்லடே. கோல்டு லைவ் இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டு லைவ்ல என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கடி. நான் கோல்டில் வந்துட்டேனா? வரல வரல. Thank you அக்கா, சூப்பர் லைவ் அக்கா. புதுசாக வராங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் அமைக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் லைவ் போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரும். நைட்டில் செம்ம ஹார்டாக இருக்க, உனக்கு வேறு வேலை குதியே இல்லை. இன்னும் ஜாயிண்ட் ஆகலமா கோல்டில்? ரெண்டே ரெண்டு பேர் ஜாயிண்ட் ஆனால் போயிடலாம். கண்டிப்பாக வருவேன், பயப்பட தேவையே இல்லை. அக்கா ஸ்டார்ட் பண்ணு. சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுங்க முருகேசன். உன்னோட கொண்டை நல்லா இருக்கு. மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. நீ கோல்டு லைவ்லலாம் இல்லை. கோல்டு லைவ்ல ஒரே ஒரு ஆள் தான் ஜாயின்ட் ஆயிருக்கு. ஜேன்ஸ் ட்ரெஸ் பண்ணியாச்சா? ஆமாம். மரத்தில் இருக்கு வண்டு, உங்களை பார்த்ததும் தூக்குது என்னோட வாழைத்தண்டு. தூக்குண்டே தூக்கும். சுடுதண்ணியை கொதிக்க கொதிக்க காய வச்சு ஊற்றுனோம்னா தூக்கும். உன்னை சம்பவம் செய்யலாமா? கோல்டு லைவ் வந்து பண்ணு. மெம்பர்ஷிப்பில் என்ன பெனிஃபிட்? நீ ஜாயின் பண்ணவும் மாட்டே, நீ எதுக்கு கேட்குற? சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க gold live. Mobile number, how to join gold live? நீ ஜாயின் பண்ணி தான் வந்து பார்க்கணும். I am joined. Okay, join பண்ணுங்க.
கோல்டு லைவ் போட்டால் என்ன கிடைக்கும்? என்ன தான் கிடைக்கும்? சாரி சாரி, சும்மா ஒரு ரைமிங்கு. ம். ஒரு கிஸ் கொடு. ஹேட்டி. கோல்டு லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் சேனலில் பார்த்திருக்கேன். என்னதை பார்த்தீங்க? நீ செம்ம ஆளு, எனக்கு செம்ம பூ பூ பூ. அதை நாங்கள் சொல்லணும் உனக்கு செம்மையாக இருக்குன்னு. கோல்டு லைவ் தங்கம் ஜாயின் பண்ணோடனே வந்துட வேண்டிய சிங்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் அமைக்க வச்சுக்கோ. அப்போ தான் நான் லைவ் போட்டால் உனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னால் முடியல, முடியலன்னா போடா. ராஜேஷே, உன் பொண்டாட்டியும் உன் அக்கா தங்கச்சிலாம் கூட்டி கொடுக்குறியா? தூத்துக்குடி குத்தனார் தூக்கி போட்டு குத்துனார். தூத்துக்குடி குத்தனாரு. ம் ம் ம். தூத்துக்குடி கொத்தனாரு. கோல்டு லைவ்ல வெற்றி ஜாயின் பண்ணிக்கோங்க மெம்பர்ஷிப். 3999, டபுள் கிடையாது, 999.